வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவண்ணாமலை நகராட்சிக்கு உட்பட்ட தேனி மலைப்பகுதியில் ஹிந்து காட்டு நாயக்கன் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வசிக்கின்றனர். இவர்களின் பிள்ளைகளுக்கு ஜாதி சான்று இல்லாததால் பள்ளி கல்லூரியில் சேர்க்க முடியவில்லை. அரசு வேலைவாய்ப்பு பெறவும் வழியில்லை. ஹிந்து காட்டு நாயக்கர் சமுதாயத்தினர் எஸ்டி சான்றிதழ் கேட்டு நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. கொதிப்படைந்த மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். ஓட்டு போடாமல் வீட்டிற்குள் முடங்கினர். அவர்களை திமுக நிர்வாகிகள் சமாதானம் செய்தனர்.
மனு மனு வந்து எதுக்கு கொடுத்தீங்க? என்ன மேட்டர்?
எங்களுக்கு எது ஓட்டுரிமை, எங்களுக்கு எது குடியுரிமை, இதை எதுவுமே தேவையில்லை. எல்லாத்தையும் உங்க கையில கொடுத்துடுறோம். நீங்களே வச்சுக்கோங்க. ஓட்டுரிமையும் வேணாம், குடியுரிமையும் வேணாம். படிப்பே தடைப்பட்டு போகுது.
சொல்றாங்க சார், யாரும் செய்யல சார். முப்பது வருஷம் ஆகுது சார், எதுவுமே செய்யல சார் எங்களுக்கு. இல்ல சார், சொல்லி சொல்லி அனுப்புறாங்க சார், யாரும் செய்ய மாட்டாங்க சார். செய்யல சார்.
ஆயிரம் குடும்பத்துக்கு மேல ஜாதி சர்டிபிகேட் இல்லாம, இந்த எஸ்டி கம்யூனிட்டி சர்டிபிகேட் இல்லாம ரொம்ப தவிக்கிறாங்க. மேல் படிப்புக்கு பசங்களை படிக்க வைக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு வேலை வாய்ப்பு கிடையாது. எந்த இந்திய அரசாங்கமோ இல்ல தமிழ்நாடு அரசாங்கமோ எதுவுமே எங்களை கண்டுக்கல. மாவட்ட ஆட்சியர் ஒவ்வொரு வட்டமும் பதில் தான் கொடுக்குறா தவிர ஜாதி சர்டிபிகேட் எங்களுக்கு தரல. எங்க சொந்தக்காரங்க இப்ப கூட ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட ஜாதி சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. ரத்த சம்பந்தப்பட்ட உறவு வாங்கியிருக்காங்க, தாய் மாமா வாங்கிக்கிறாங்க, சித்தப்பா வாங்கிக்கிறாங்க. அப்படி இருந்து எங்களுக்கு ஏன் ஜாதி சர்டிபிகேட் தர மாட்டீங்க? பணம் காசை வாங்கிக்கிட்டு குடுக்குறாங்க, கட்சி பலம் ஆட்சி பலம் இருக்கிறதுனால குடுக்குறாங்க. எங்களை போட்ட பண பலம் இல்லாத ஏழைங்களை நாங்க எப்படி படிக்க வைக்கிறது? பிள்ளைங்களை எப்படி படிக்க வைக்கிறது? ஜாதி சர்டிபிகேட் இருந்தாதான் நாங்க மேல் படிப்புக்கு போக முடியும், ஒரு வாழ்க்கையை உயர்ந்த தரத்துக்கு போக முடியும். எதுவுமே கிடையாது ஐயா. இப்ப திமுக ஆட்சியில வந்து நாங்க எல்லாமே மனு கொடுத்து பார்த்தோம், எந்த இதுவும் நடக்கல. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதை கண்டுக்கல. எங்களுடைய ஓட்டை நாங்க புறக்கணிக்கிறோம். எல்லாருமே ஆயிரம் குடும்பமும் ஓட்டை புறக்கணிக்கிறோம், ஓட்டு உரிமையை புறக்கணிக்கிறோம், ரேஷன் கார்டு கொடுக்குறோம். எதுவுமே எந்த இலவசமும் எங்களுக்கு தேவையில்லை. கொடுத்தா எங்களுக்கு ஜாதி சர்டிபிகேட் கொடுங்க, இல்லைன்னா இந்த ஆயிரம் குடும்பமும் இங்கேயே தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் நாங்க முடிவு பண்றோம். இந்த ரோட்டு மறியல் பண்ணி நாங்க இங்கே சாவறோம், எல்லாம் எங்க பிள்ளைங்க குட்டியோட சாவறோம். பதினஞ்சு நாள் எங்களுக்கு பதில் சொல்லி தகுந்த விசாரணை பண்ணி கொடுங்க, ரத்த சம்பந்தப்பட்ட சர்டிபிகேட் கொடுங்க. இல்லைன்னா இந்த பதினைந்து ஆயிரம் குடும்பத்தை சேர்ந்தவங்க பிள்ளைங்க குட்டிங்க எல்லாருமே மண்ணெண்ணெய் ஊத்தி இங்கே சாவற ஐயா.
திருப்பூரை அடுத்த திருமுருகன் பூண்டி அம்மாபாளையம் பகுதியில் திமுகவினர் பூத் ஸ்லிப்புடன் ஓட்டு போட பணம் பட்டுவாடா செய்வதாக பாஜகவினர் போலீசில் புகார் கூறினர். அங்கு சென்ற போலீசார் சந்தேகத்தின் பேரில் இருவரை பிடித்து விசாரித்து வருகின்றனர். அங்கு போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது.
தேனி மாவட்டம் சின்னமனூர் ஒன்றியம் பொட்டிப்புரம் ஊராட்சிக்கு உட்பட்ட டி புதுக்கோட்டை முதல் வார்டு இந்திரா காலனியில் முன்னூறு குடும்பத்தினர் வசிக்கின்றனர். இங்கு ஐநூற்றி எழுபது வாக்காளர்கள் உள்ளனர். இப்பகுதியில் குடிநீர், சாலை, சாக்கடை, சுகாதார வளாகம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லை. அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை கண்டித்து கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர். இதனால் அப்பகுதியில் ஓட்டுச்சாவடிகள் வெறிச்சோடி காணப்பட்டன. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
சமுதாய கூடம் வேணும், நாடக மேடை வேணும், கனிம வளங்கள் சுரண்டப்படுறது நிப்பாட்டுன்னு, குடியிருப்பு பகுதியில் வந்து மின்கம்பம் வச்சுருக்காங்க, அதை அகற்றப்படணும். இந்த மாதிரி நாங்கள் நிறைய கோரிக்கைகள் வச்சுருக்கோம். எங்களுடைய கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற நிறைவேறாதனால நாங்கள் அந்த தேர்தல் புறக்கணித்து.
சின்னத்தை நாங்க எதிர்பார்க்கல.
என்ன கேக்குறேன், நீங்க வந்து ஒரு
காட்டுங்க சார், காட்டுங்க சார், காட்டுங்க.
சின்னத்தை நாங்க எதிர்பார்க்கல.
குறுக்க மறைக்காதீங்க.
நாங்க வேணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிருக்கேன்.
இருங்க, எடுத்துக்கிறேன், இருங்க. சார் காட்டுங்க சார், அதை
தேவையே இல்லதான்.
சார் அதை காட்டுங்க சார், அதை காட்டுங்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் முதலிப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பொன்னாபுரம் கரட்டாங்காடு ஓட்டுச்சாவடியில் உதயசூரியன் சின்னம் அச்சிட்ட பூத் ஸ்லிப் வழங்கப்பட்டது. இதை ஒட்டி சாவடி நிலைய பெண் அலுவலர் வாக்காளர்களுக்கு கொடுத்ததாக மாற்றுக் கட்சியினர் புகார் கூறினர். இது தொடர்பாக பெண் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். முதலிப்பாளையம் ஊராட்சி பூத் முழுவதும் திமுக கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவதாக பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சுமத்தினர். விசாரணை நடக்கிறது.
அடே இருங்க.
கடவுளே, நீங்க ஏன் அப்படி புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்கிறீங்க?
மேடம், நீங்க எதுக்கு வாங்குனீங்க? நீங்க யாருக்கு வேலை பாக்குறீங்க? திமுக க்கு வேலை பாக்குறீங்களா இல்ல கவர்மெண்ட்டுக்கு? கவர்மெண்ட்டுக்கு இது எப்படி உள்ள வந்துச்சு?
அப்ப இந்த இந்த சூரியன் படம் உங்களுக்கு எப்ப எதுக்கு
மேடம், இது எப்படி உள்ள வந்துச்சு அதான் கேக்குறேன். நீங்க வந்து இதுதான் கொடுக்க உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, இது எப்படி உள்ள வந்துச்சு?
இத வந்து நீங்க முந்தானத்தை கொடுத்துருக்கணும். மேடம் போருங்க போருங்க போருங்க. நான் பிஎல்ஓ பேசுறேன். பிஎல்ஓ பிஎல் டூ சரிங்களா? நீங்க பிஎல்ஓ. நான் கேட்கற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிதான் சரிங்களா? இது வந்து வீடு வீடா கொண்டு கொடுக்கணும். முடியல, ஏதோ ஒரு பொது இடத்துல இருநூறு மீட்டருக்கு வெளியே வச்சு கொடுங்க, இல்லைன்னா உள்ள வச்சு தனியா கொடுங்க. பத்து கட்சிக்காரங்களை கூட வச்சுட்டு எதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறீங்க?
நாங்க இருநூறு மீட்டருக்கு வெளியே வச்சிருக்கோங்க. எங்களுக்கு என்ன பாதுகாப்பு? எங்களுக்கு அதாவது
அது சின்னத்தை எதுக்கு கொடுக்குறீங்க?
உள்ள வச்சு இந்த சின்னம் எதுக்கு வந்து?
எப்படி எதிர்பார்க்காம போகும்?
ஏய், போலிங் நிறுத்துப்பா. போலிங் நிறுத்து. ஒரு விடை கிடைச்சிட்டு போலிங் நிறுத்து.
ஆமா ஆமா பண்ணுங்க.
முத்து, போலிங் நிறுத்து. போங்க உள்ள. ஐயா, அதான் ஒரே கேள்விக்கு பதில். கட்சி சம்பளம் தரதா?
மேடம், இது எப்படி வந்து
கட்சி சம்பளம் தரதா? கவர்மெண்ட் சம்பளம் தரதா? அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. அப்ப கவர்மெண்ட் வேலை செய்யுங்க, கட்சிக்கு வேலை செய்யாது. என்ன கொடுக்க? எப்படி வந்து சின்னம் எப்படி நீங்க ஒபே பண்ணலாம்?
மேடம், இது எப்படி வந்து?
நீங்க எப்படி ஒபே பண்ணலாம்?
அப்படி காட்டுங்க.
எப்படி நீங்க
எதுக்குங்க அப்புறம் சின்ன சூரியன் இருக்குது எப்படிங்க பாக்குறீங்க?
சோறு வாங்கி கீழே வச்சிட்டு இருக்கிறீங்க, எப்படி ஒபே பண்ணலாம் நீங்க?
இங்க பாருங்க சார், இது எப்படி நாங்க பிஜேபி எப்படிங்க சார்?
என்ன?
நான் இப்ப இங்க வந்து பிஜேபி இதுல நான்.
சார் எப்படிங்க சார்?
திருச்சி கொட்டப்பட்டு இலங்கை தமிழர் முகாமை சேர்ந்தவர் நளினி கிருபாகரன். இவர் இந்திய குடியுரிமையுடன் ஓட்டளிக்கும் உரிமை கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்தார். ஹைகோர்ட் விசாரணை நடத்தியது. இதன் முடிவாக நளினி கிருபாகரனுக்கு இந்திய குடியுரிமையுடன் ஓட்டுரிமை வழங்க தேர்தல் கமிஷனுக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து ஏர்போர்ட் அருகே அன்னை ஆசிரமம் எம் எம் நடுநிலைப் பள்ளி ஓட்டுச்சாவடியில் நளினி கிருபாகரன் தனது முதல் ஓட்டை மகிழ்ச்சியுடன் பதிவு செய்தார்.
முறையாக நான் வந்து ஜனநாயக கடமையை நான் நிறைவேற்றிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை இது மொத மை எனக்கு அதை விட பெரிய பெரிய சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லை. இது முத தடவையானால கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கு. ஆனால் இது என்னன்னு சொன்னால், இப்போ இன்னைக்கு முத முறையாக நான் வந்து அதாவது இந்திய வம்சாவளி தமிழரில் பெற்ற பிறந்த பெற்றோருக்கு நான் பிறந்த ஒரு பொண்ணாக நான் இன்னைக்கு ஒரு முத ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருக்கேன். எனக்கு எங்கள் இதில் வந்து என்னன்னு சொன்னால், இந்தியா வம்சாவளி தமிழர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இந்த இதை வந்து நம்ம நம்ம மத்திய கவர்மெண்ட், நம்ம மாநில கவர்மெண்ட் இதை வந்து கவனத்தில் எடுத்து இப்போ இருக்கிற எல்லாருக்குமே நமக்கு வந்து இந்திய வம்சாவளி தமிழர்கள் அவங்களுடைய இந்த ஒரு இதுக்கா ஒரு ஒரு இதை வச்சு நீங்கள் கொஞ்சம் இதை கவனத்தில் எடுத்து எல்லாருக்கும் இது இப்போ இந்த மாதிரியே எல்லாரும் எல்லாரும் ஏன்னா என்னுடைய எனக்கு பின்னாடி இருக்கவங்க எத்தனையோ ஜென்ரேஷன் வந்து ரொம்ப நாங்களும் இந்த மாதிரி ஓட்டு போடணும், நாங்கள் வெளியில் வந்து ஒரு குடியுரிமையோடு நாங்கள் வந்து ஒரு சுதந்திரமாக நாங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்குறாங்க. என்ன போலேயே மற்றவங்களுக்கும் இந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்.